நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அமெரிக்கர்கள் வந்து கொல்லப்படுறாங்க, எட்டு பாகிஸ்தானியர்கள் கொல்லப்படுறாங்க, ஆறு துருக்கியோட உளவாளிகள் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏன் இப்போ பங்களாதேஷ் நடக்குது? பொதுவாக இந்த அன்னோன் கன்மேன்ஸ் வந்து பாகிஸ்தானில் தான் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. பாகிஸ்தானில் இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய தீவிரவாதிகள் அவங்க மேலே வந்து இந்த தாக்குதல் நடக்கும். இப்போ ஏன் பங்களாதேஷ மையம் கொண்டு நடக்குது இதெல்லாம் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கடுத்தது இன்னைக்கு ராஜஸ்தானில் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் அளவுக்கு வெடிச்சு சிதறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வெடிபொருட்களை வந்து ஏடிஎஸ் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. வாங்க ஃபுல் வீடியோவில் போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி இருக்கும். வங்கதேசத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப விசித்திரமான சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கே அமெரிக்காவோட சிஐஏ, பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ, துருக்கியோட உளவுத்துறை இவங்களோட நெட்வொர்க் எல்லாமே சல்லி சல்லியாக உடஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அங்கே வச்சிருந்த ரகசியங்கள் எல்லாமே வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா அந்த வெளிநாட்டு உளவாளிகளை பிடிச்சி ஒருத்தவங்க ஒருத்தவங்களா டப்பு டப்புன்னு போட்டு தள்ளிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, முதல்ல இந்த அமெரிக்க உட்பட பலருடைய மர்ம மரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல கிட்டத்தட்ட பதினேழு அமெரிக்க உளவாளிகள் கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு மாசத்துல ஐஎஸ்ஐயோட தொடர்பு கொண்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழுல இருந்து ஒன்பது பாகிஸ்தானியர்கள் கொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சுல இருந்து ஆறு துருக்கியோட உளவாளிகள் வந்து கொல்லப்படுறாங்க. இவங்க எல்லாமே வந்து பங்களாதேஷ்ல கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே ஒரே மாதிரியான பேட்டர்ன்ல கொல்லப்படுறாங்க. அதாவது ஒரு ஹிட்மேன் வந்து இவங்களை எல்லாரையும் கொல்ற மாதிரி ஒரு விஷயமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, மோடியை கொல்ல சதியா, இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயம் தான். இந்த மொத்த மர்ம மரணத்துக்கும் ஆரம்ப புள்ளி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா டாக்காவில் இருக்கிற இந்த வெஸ்டர்ன் ஹோட்டல்ல ரூம் நம்பர் எயிட் not நைன்ல தான். அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த டெரன்ஸ் அர்வில் ஜாக்சன் அப்படின்ற ஒரு அமெரிக்க அதிகாரி மர்மமான முறையில் இறந்து போறாரு. இது நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். இவரோட மரணம் வந்த உடனே இந்திய பிரதமரை வந்து மோடியை கொல்றதுக்காக அமெரிக்கா சதித்திட்டம் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து உலகம் முழுக்க பரவிச்சு நிறைய ஊடகங்கள்ல இது வெளியே வந்தது. அந்த மரணத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா வங்கதேசத்துல அமெரிக்கா, பாகிஸ்தான், அப்புறம் இந்த துருக்கியோட உளவாளிகள் வந்து டப்பு டப்புன்னு செத்து போறாங்க அப்படின்னு பார்க்கறோம். நமக்கு எல்லாமே இந்த ஜாக்சன் இறந்து தெரியும். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எதுவுமே யாருக்கும் தெரியாது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். வங்கதேசத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த வெளிநாட்டு உளவாளிகள் வந்து வங்கதேசத்துல வந்து நிறைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுது. வங்கதேசத்தோட வரைபடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சிட்டகாங் அப்படின்ற ஒரு இடத்துல, அப்புறம் வந்து மியான்மர்ல இருக்கக்கூடிய அந்த ரக்கின் மாகாணம், ரக்கின் மாகாணம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரக்கன் ஆர்மியோட ஆக்டிவா இருக்கக்கூடிய இடம். இதுல வந்து பாத்தீங்கன்னா துருக்கிக்கு நேரடியாக ஆர்வம் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடங்களை தான் வந்து ஆயுதம் சப்ளை பண்றதுக்காக வங்கதேசத்தை ஒரு வழியா இவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அப்புறம் இந்தியாவோட முக்கியமான சிக்கன் நெக் காரிடார் இருக்கு இல்லையா, அந்த வழித்தடத்துலையும் வந்து இவங்க வந்து செயல்பாடுகளை வந்து அதிகப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்திய பெருங்கடல் நடவடிக்கைகளை கண்காணிக்கிறதுக்காக இவங்க வங்கதேசத்தை ரொம்ப ஒரு முக்கியமான இடமா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பல நாட்டு உளவாளிகள் வந்து இப்போ வங்கதேசத்துல வந்து முகாமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க நடக்கக்கூடிய ஜிகாதியோட நடவடிக்கைகள் எல்லாமே அவங்க வந்து கண்காணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, வரிசையா நடந்த கொலைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இந்த காக்கஸ் பஜார். காக்கஸ் பஜார்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் நிறைய ரோஹிங்கியா முஸ்லிம்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம்.
இது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபிஷிங் டவுன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க ஒரு வீட்டுல நாலு அமெரிக்க உளவாளிகள் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஜாக்சன் ஒரு ஹோட்டல்ல இருந்தார் இல்லையா, அந்த ஹோட்டல்ல அவரு இறந்த ரூமுக்கு பக்கத்துல ரெண்டு ரூம்ல அடுத்தடுத்த, அதாவது வலது பக்கமும் இடது பக்கமும் இருந்த ரெண்டு ரூம்ல இருந்த மூணு பேர் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தரை வந்து அடிச்சு நீச்சல் குளத்துல தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த Saint Martin Island, Saint Martin Island இதுல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமெரிக்க உளவாளி வந்துட்டு கொல்லப்பட்டு அவருடைய உடல் வந்து கடற்கரையில ஒதுங்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த செயின்ட் மார்டின் ஐலாண்டு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காக்ஸ் பஜார் சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு ஃபிஷிங் டவுன் சொன்னோம் பாருங்க பங்களாதேஷ்ல, அதுல இருந்து ஆறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சின்ன குட்டி தீவு, இது பங்களாதேஷ் கண்ட்ரோல் தான் இருக்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா சிட்டகாங். சிட்டகாங் பாத்தீங்கன்னா டாக்காவுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது பெரிய சிட்டி பங்களாதேஷ்ல இருக்கு அப்படின்னு சொல்றோம். இங்க பாகிஸ்தான், துருக்கி உளவாளிகள் வந்து நிறைய பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். இவங்க ஐஎஸ்ஐக்காகவும் துருக்கிக்காகவும் ட்ரோன் வாங்குற வேலையை வந்து இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். கடந்த ரெண்டு மூணு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட பதினேழு அமெரிக்கர்கள், பல பாகிஸ்தானியர்கள், பல துருக்கியோட உளவாளிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப ஷாக்கான விஷயம். இந்த உளவாளிகள் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள் மாதிரி தான் வந்து அந்த நாட்டுல இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களை கண்டுபிடிச்சு ஒருத்தன் ஒருத்தவங்களா வந்து கொன்னுருக்காங்க அப்படின்னு சொல்றோம். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிஐஏயோட மறைமுகமான நெட்வொர்க் உடஞ்சு போச்சா அப்படின்றத பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ நெட்வொர்க்ல ஒரு எதிரி ஊடுருவி எல்லா தகவலையும் எடுத்துட்டாங்க அப்படின்றது தான் இது ஒரு அர்த்தமா குறிக்குது அப்படின்னு சொல்றோம். தப்பி ஓடிய ரிச்சர்ட் டேனியல் ரோமன், இவர் யாருங்க புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு இந்த சிஸ்டம்ல அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வெஸ்டர்ன் ஹோட்டல் நம்ம சொன்னோம் இல்லையா, ஜாக்சன் கொல்லப்பட்டார் பாருங்க, அதுல தனியா இன்னொருத்தரும் இருந்திருக்காரு, அவரு வந்து தப்பி ஓடிட்டாரு அப்படின்னு சொல்றோம். அவர் எப்படி ஓடிருக்காரு அப்படின்னா இந்த ரிச்சர்ட் டேனியல் ரோமன் வந்து அஞ்சாவது ஆளா அங்க இருந்திருக்காரு. இவர் அமெரிக்காவுக்காக இயங்கக்கூடிய ஒரு மறைமுகமான கம்பெனி, இந்த ஷேடோ கம்பெனி சொல்லுவாங்க, அதுக்கு வந்து அவர் வேலை செஞ்சிருக்காருன்னு பாக்குறோம். இந்த கொலைகள் நடந்துட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இவரை கொல்றதுக்கு ஒரு ஹிட்மேன் வந்து தேடிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் அவருக்கு போகுது. உடனே இவர் என்ன பண்றாரு அப்படின்னா முகமூடியை போட்டுக்கிட்டு ஹோட்டல்ல விட்டு வேக வேகமா கிளம்பி பில்லை கொடுத்துட்டு உடனே கிளம்புறாரு. அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து ஃபண்டிங் நின்றுடுச்சு, அதனால நாங்க கிளம்புறோம், ஒர்க் இதோட ஸ்டாப் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரு கிளம்பி சிங்கப்பூர் போயிட்டாரு அப்படின்னு சொல்றோம். ஆனா சிஏக்குள்ள ஆபரேஷன் லீக் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுதான் இவரை வந்து உடனே கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ பாகிஸ்தான் உளவாளிகளுக்கும் அதே கதி தான் நடந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம். அக்டோபர் மத்தியில இருந்து நவம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ உளவாளிகள் அகமது கான் உட்பட பல பேர் இதே மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே மாதிரியான கொலை முறை தான் வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. இதனால அமெரிக்கா, பாகிஸ்தான், துருக்கி மாதிரியான நாடுகள் வந்து இப்போ தங்களுடைய உளவாளிகளை வந்து நேரடியாக வங்கதேசத்துக்கு அனுப்புறதை நிறுத்திட்டாங்க. இப்போ ஜெய்ஷே முகமது, லஷ்கர் தொய்பா மாதிரியான இந்த தீவிரவாத அமைப்புகளை பயன்படுத்தி அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்லயும் வந்து ஒரு சில தீவிரவாதிகள் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சைஃபுல்லா காலிக், இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா லஷ்கர் தொய்பாவோட முக்கியமான ஒரு ஆபரேட்டிவா இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான்ல இருக்கிற சிந்து மாகாணத்துல யாருன்னே தெரியாத, அடையாளம் தெரியாத அன்னோன் கன்மனால இவரு கொல்லப்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜியாவுல் ரஹ்மான் அப்படின்றவர் கொல்லப்படுறாரு. இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஹபு கட்டாப் அப்படின்னு சொல்றாங்க, அல்லது கட்டாப் சிந்து அப்படின்னு இவரை கூப்பிடுறாங்க. இவர் லஷ்கர் தொய்பாவோட டாப் கமாண்டர் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தானுடைய ஜீலம் பகுதியில் அவர் இருக்கும்போது துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்களால் இவர் வந்து கொல்லப்படுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பெரிய சர்வதேச உளவு போர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எப்போதுமே வந்து பாகிஸ்தானுக்குள்ள இந்த அன்மன் கன்மன் வந்து இந்தியாவில் தேடப்படும் குற்றவாளிகள் வந்து கொல்லப்படுறது வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனா புதுசா பங்களாதேஷ்ல நிறைய பேர் இப்போ கொல்லப்பட்டிருக்காங்க. அது நமக்கு நியூஸா வெளியே வரவே இல்லை அப்படின்றது தான் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இப்போ இதுக்கிடையில பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல ஒரு ரொம்பவே முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. அங்க ஒரு பிக்கப் வேனை வந்து ஏடிஎஸ் பிடிச்சிருக்காங்க, அதாவது ஆன்டி டெரர் ஸ்குவாட் வந்து பிடிச்சிருக்காங்க. அந்த வண்டியில பாத்தீங்கன்னா பெரிய அளவிலான வெடிமருந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். டிரைவரை பிடிச்சப்ப அவரே அதை வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த வெடிமருந்துகள் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள இருக்கிற ஏரியாவை வந்து மொத்தமா நாசமாக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேஸுக்கு பாகிஸ்தான் தளமாக கொண்ட இந்த டிடிபி, தெஹ்ரீக் தாலிபான் இருக்கு இல்லையா, அவங்க கூட வந்து ஒரு நேரடி தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்குன்னு சொல்றாங்க. சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கிற ராம்சந்த் மாவட்டத்துல ரொம்ப ஃபேமஸான இந்து கோவில் ஒன்று இருக்கு. அதான் பாத்தீங்கன்னா நாத்வாரா அப்படின்னு சொல்றாங்க. அதை நோக்கி இது வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய பிக்கப் வண்டியை வந்து போனதுனால போலீஸ்க்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அந்த வண்டியில எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமா ஒரு இண்டஸ்ட்ரியல் பொருள் மாதிரி தான் இது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. உள்ளே இருந்து பார்த்தாக்கா தெரியுது அது ஆர்டிஎக்ஸ் மாதிரியான தீவிரவாதிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு உயர்தரமான வெடிமருந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்தை தனியா பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த சில மாதமா நடக்கக்கூடிய இந்த தீவிரவாத சம்பவங்களோட இதை சேர்த்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஃபரிதாபாத்ல ஒரு டெரர் மாடியூல் வந்து பிடிபட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் குஜராத்ல ஒரு மாடியூல் பிடிபட்டுச்சு, இதுவும் நமக்கு தெரியும். அப்புறம் டெல்லி குண்டு வெடிப்பு நடந்துச்சு. இந்த ஃபரிதாபாத்ல வந்து பிடிபட்டது உடனே டெல்லியில குண்டு வெடிச்சது, இது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப ராஜஸ்தான்ல பிடிச்ச இந்த டெரருக்கும் பாத்தீங்கன்னா குஜராத்ல பிடிபட்ட இந்த டெரரோட லிங்க் இருக்கு அப்படின்ற மாதிரி சந்தேகிக்கிறாங்க. டெல்லி ஃபரிதாபாத் கேஸோட இதை லிங்க் பண்ணி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பெரிய பிளான்ட் அட்டாக்கான நெட்வொர்க்கா இருக்கலாம் சந்தேகப்படுது. இந்தியாக்குள்ள இருக்கிற ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் மூலமா வந்து வட இந்தியாவை ஒரு நிலையற்ற இடமா மாத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த டெரர் ஆர்கனைசேஷன் வந்து முயற்சி பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. டிரைவர் மட்டும் இல்லாம இதை கொண்டு போக பெரிய செயின் ஆஃப் ஹேண்ட்லர்ஸை வந்து செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ராஜஸ்தானை இவங்க குறிவைக்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானை தளமாக கொண்ட டிடிபியோட நேரடி தொடர்பு உள்ள ஒரு மதகுரு, அதாவது கிளரிக்குன்னு சொல்லுவாங்க, அவரை வந்து பிடிச்சதுல இருந்தே அந்த பிளானிங் வந்து இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த டெரர் மாடியூல்ல பாகிஸ்தான் பார்டர்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய டிடிபி ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா செயல்படக்கூடிய டெரர் அமைப்புகளோட சேர்ந்து தீவிரவாத செயலில் வந்துட்டு ஈடுபடுறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லப்படுது. சீனாவும் மறைமுகமா இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா வந்துட்டு சில நியூஸும் வந்திருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் அங்க முகமது யூனுஸ் கமிட்டி வந்ததுனால அங்கேயும் இஸ்லாமிய ஜிஹாத் ஆக்டிவிட்டிஸ் வந்து அதிகமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஜெய்ஷே முகமதோட தளபதி கூட பாத்தீங்கன்னா இனி எங்களோட ஆபரேஷன் வந்து நாங்க பங்களாதேஷ்க்கு மாத்திருக்கோம், அங்கே இருந்தா நாங்க எங்களுடைய ஆபரேஷன்ஸ் எல்லாம் வந்து பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சது நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா மெயினா வந்து பங்களாதேஷ்ல நிறைய உளவாளிகள் வந்து உளவிட்டு இருந்திருக்காங்க.
அவங்க எல்லாருமே வந்து அன்னோன் கன்மென்ஸ். அன்னோன் கன்மென்ஸ்னா நம்மளை சேர்ந்தவங்களாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க எல்லாரையும் அன்னோன் கன்மென்ஸ் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது பொதுவாக பாகிஸ்தானில் தான் நடக்கும். ஆனால் இப்போ பங்களாதேஷையும் வந்து இந்த அன்னோன் கன்மென்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய உளவு அமைப்புகளுடைய போர்னு தான் நம்ம பார்க்குறோம். அதாவது டைரக்ட் வாரை விட இந்த உளவு அமைப்புகள் போட்டுக்கொள்ளக்கூடிய சண்டை வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கு. இதில் நம்ம வெற்றி பெற்றுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு மறைமுகமாக தெரியுது நான் நினைக்கிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து இது. ஓகே, இப்போ இந்த டெரர் மாடியூல நம்மளுடைய ஏடிஎஸ் பிடிச்சதும் பார்த்தீங்கன்னா நம்மளோட உளவு அமைப்பினோட வெற்றியாக தான் நம்ம வந்து இங்கே பார்க்கணும்னு பார்க்கப்படுது. ஓகே நம்மளே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக நினைக்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye, Jai Hind.